உசிலம்பட்டியில் செல்வ விநாயகர் கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு பொதுமக்களுக்கு அன்னதானத்தை துவக்கி வைத்தார் உசிலம்பட்டி MLA பி. ஐயப்பன். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி நகராட்சிக்குட்பட்ட இருளாயி நகரில் அமைந்துள்ள செல்வ விநாயகர் கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு உசிலம்பட்டி MLA பி. ஐயப்பன் பொதுமக்களுக்கு அன்னதானத்தை துவக்கி வைத்தார். இதற்கு முன்பாக உசிலம்பட்டி MLA பி. ஐயப்பன் சுவாமி தரிசனம் செய்தார். இதில் நகர செயலர் சசிகுமார், தெற்கு ஒன்றிய செயலர் ஜான்சன், மாவட்ட அம்மா பேரவை செயலர் கார்த்திகை சுவாமி, ஓட்டுநர் அணி செயலாளர் பிரபு உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
பெற்றவர் நம்ம ஐயப்பன், திரு ஐயப்பன் அவர்கள்
தொடங்கி வைத்திருக்கிறார். அன்னதானத்துக்கு முழுமை அவர்தான். அவர்கள் அருள்.